Hi friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் கத்திரிக்காய் அவரைப்பருப்பு சாம்பார். இந்த சாம்பாருக்கு சாம்பார் பொடி தேவையில்லைங்க. ஹெல்த்தியான, டேஸ்டியான, ஈஸியான அவரைப்பருப்பு கத்திரிக்காய் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அவரைப்பருப்பு அரை கப் எடுத்திருக்கேன். அதை 2 டைம் நல்லா கழுவி குக்கரில் மஞ்சத்தூள், நல்லெண்ணெய் சேர்த்து 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்காக ஒரு சின்ன தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம், 3 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த வரமிளகாய் தான் இந்த சாம்பாருக்கு காரத்தை கொடுக்கறது. இப்போ கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், தக்காளி எல்லாம் தாளிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வேக வச்ச அவரைப்பருப்பை ஊற்றிக்கிறேன். கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சிறிதளவு புளியை சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு புளி கொஞ்சமாக தான் சேர்த்தணும், அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இப்போ கத்திரிக்காய், அவரைப்பருப்பு, தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போது இந்த சாம்பார் ரெடி. சாம்பாரை இறக்கறதுக்கு முன்னாடி சிறிதளவு பெருங்காயத்தூள் சேர்த்து இறக்கிக்கோங்க. இப்போ கம கம ஹெல்த்தியான புரோட்டீன் ரிச் அவரைப்பருப்பு கத்திரிக்காய் சாம்பார் ரெடிங்க. இந்த சாம்பாரை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.